ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மீன ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். மீன ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது பனிரெண்டாவது ராசி, வெளிநாட்டு வாழ்க்கையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, முதலீடுகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, மோட்சத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். சுபகிரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானை பற்றி நம்ம ஒரு சில விஷயங்கள் வந்து கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா குரு பகவான் தான் வந்து மதிப்பு மரியாதைக்கு உண்டான ஒரு கிரகம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து குரு பகவான் வந்து நல்ல பலம் பெற்று அமர்ந்திருந்தார்னா குருநாதராக இருக்கிறது, ஆசிரியராக இருக்கிறது, பணம் வந்து அதிகமாக புழங்கக்கூடிய இடத்துல வந்து வேலை பார்க்கறது. குரு பகவான் தான் வந்து புத்தர காரகன்னு சொல்லக்கூடியவர். குழந்தை பிறப்பு அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு முக்கியமான விஷயங்கிறது உங்களுக்கே தெரியும். அந்த குழந்தை பிறப்புக்கு காரணமான கிரகம் வந்து குரு பகவான் தான். குரு பகவான் எங்காவது பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பெற்று பலகீனமான ஒரு அமைப்பில் இருக்கும்போது தான் வந்து அவங்களுக்கு புத்திர தோஷம், குழந்தைகள்னால வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கிறது, இந்த மாதிரி பலனை எல்லாமே ஏற்படுத்துவார். அவர் நல்ல பலம் பெற்று அமர்ந்திருந்தார்னா குழந்தைகள் நினச்சி நம்ம பெருமை அடையக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறது, குழந்தைங்க வந்து பெரிய சாதனை புரிகிறது. குரு பகவான் எங்காவது ராசி கூடயோ லக்னத்து கூடயோ தொடர்பு பெற்றிருந்தார்னா அவங்களுக்கு வந்து இயற்கையிலேயே வந்து பிற உயிர்களை வந்து நேசிக்கிற தன்மை வந்து இயற்கையிலேயே வந்து ஏற்படும். யாருக்கும் மனதளவில் வந்து யாருக்கும் வந்து கெடுதலே வந்து நினைக்க மாட்டாங்க. சரி, இப்போ மீன ராசிக்காரங்களுக்கு வந்து செப்டம்பர் மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் தான் வந்து இருக்கிறார். இது வந்து சிறப்பு தான். ஏன்னா ஆறுலேயோ எட்டுலேயோ பன்னிரெண்டுலேயோ போய் ராசி அதிபதி வந்து போகிறது தான் வந்து கொஞ்சம் மைனஸான அமைப்பு. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து பயணங்களை குறிக்கிறது, தகவல் தொடர்புகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான பலனை கொடுக்கும். பயணங்கள் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல உட்காந்து நிலையாக வந்து உங்களால் வந்து வேலை பார்க்க முடியாது. இளைய சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு அனுகூலமான பலன்கள் நடக்கிறது. அப்புறம் வந்து எதுலேயுமே வந்து முயற்சி பண்ணி வெற்றி அடைகிறது. மீனராசிக்காரங்களுக்கு வந்து முக்கிய யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான், குடும்பாதிபதி, தனாதிபதி, வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவரே வந்து பாக்கியாதிபதி, அதாவது இரண்டாம் இடத்துக்கும் ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி. அவர் வந்து உங்கள் ராசிக்கு கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல தான் வந்து இருக்கிறார். நான்காம் இடம்ங்கிறது இந்த மிதுன ராசி வந்து அவருக்கு பகையாக இருந்தாலுமே உங்கள் ராசிக்கு வந்து யோகாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு வந்து கேந்திரஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். பண வரவில் வந்து எந்த ஒரு தங்கு தடைகளும் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதாரம் வந்து கிடச்சிட்டே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு. குருநாதர் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் சப்போர்ட்டு கிடைக்கிறது. போய் நீண்ட தூர பயணங்கள் பண்ணி ஆலய வழிபாடுகள் செய்கிறது, இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து ஏற்படும். ஏன்னா தனாதிபதி பாக்கியாதிபதி, அதாவது ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய முழு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ராசிக்கு கேந்திரத்தில் இருக்கிறது வந்து சிறப்பு தான். செவ்வாய் திசையோ செவ்வாய் புத்தியோ நடந்துட்டு இருந்ததுன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ராசிக்கு வந்து நான்காம் அதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துக்கு வந்து போகிறார். எப்போ போகிறார் அப்படின்னா செப்டம்பர் நாலாம் தேதி வந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிற புத பகவான் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு வந்து பயிற்சி ஆவார். இது வந்து கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு தான். நாள் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஏதாவது ஒரு சின்ன மைனஸான பலனை வந்து கொடுக்கும். வண்டி வாகனங்களில் வந்து தேவையில்லாத ரிப்பேர் செலவுகள் வந்து ஏற்படுறது. சுகாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ஆறாம் இடத்துல போய் மறையிறதுனால ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. உணவுகள் எடுத்துக்கிறதெல்லாம் நல்ல உணவுகளாக எடுத்துக்கங்க. இயற்கையான உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கங்க. தேவையில்லாத உணவுகளை வந்து எதையுமே வந்து எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து அவரே வந்து ஏழாம் அதிபதியாக இருந்து ஆறில் போய் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு அவ்வளவு சாதகமான பலன்கள் வந்து நடக்காது. ஏழாம் வீட்டுக்கு வந்து குருவுடைய பார்வை விழுகுது அப்படின்னாலுமே ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஆறில் மறையிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயம், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து உங்களுக்கு அவ்வளோக்கா ஒரு நல்ல பலன்கள் வந்து இருக்காது. ஆறாம் இடம் வந்து பலம் பெறும்போது ஆரோக்கிய விஷயத்தில் வந்து நமக்கு கொஞ்சம் கவனம் தேவை. மீனராசிக்காரங்களுக்கு வந்து மூன்றாம் அதிபதி எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்ச பலம் அடைஞ்சு கேது பகவான் கூட வந்து இணைகிறார். எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் வந்து நீச்ச நிலை அடைஞ்சு கேது பகவான் கூட இணையிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு சொல்லலாம். ஏன்னா கெட்ட அதிபதி, அதாவது அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து வலுவிழக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அவரே வந்து மூன்றாம் அதிபதியாக இருக்கிறதுனால மனோதைரியம் வந்து கொஞ்சம் பாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. அப்புறம் வந்து ஒரு ஒருத்தங்களுடைய சப்போர்ட் கிடைக்கணும் அப்படின்னாலே வந்து மூன்றாம் அதிபதி வந்து பலம் பெறணும். மூன்றாம் அதிபதி வந்து பலகீனமாக இருக்கும்போது நமக்கு யாருடைய சப்போர்ட்டும் வந்து கிடைக்காது. சொந்த முயற்சியில் தான் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். மீனராசிக்காரங்களுக்கு வந்து இப்போ ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி வந்து நடந்துட்டு இருக்குது. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளேயே வந்து ராகு பகவானுடைய சஞ்சாரம் வந்து இருக்குது.
இரண்டு பாவகிரகங்களுடைய தொடர்பு ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால நீங்கள் தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து இந்த காலகட்டத்தில் எடுக்காதீங்க. யாராவது ஒரு நபர் வந்து வருவாங்க, நம்ம அதை பண்ணால் சம்பாரிச்சிடலாம், இதை பண்ணால் சம்பாரிச்சிடலாம்னு ஆஹா ஓஹோன்னு சொல்லி பணத்தை வந்து முதலீடு பண்ண வச்சு அதில் வந்து தேவையில்லாத ஒரு சிக்கலை கொடுக்குறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே வந்து மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அதனால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் வந்து பணம் கட்டுங்க, உங்களுக்கு நல்ல வேலையாக வந்து வாங்கி தரேன்னு வந்து யாராவது சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்பி வந்து பணம் கட்டாதீங்க. தேவையில்லாத பண விரயம்தான் வந்து ஏற்படும். அதுக்கப்புறம் வந்து செஞ்சுட்டு இருக்கிற இடத்துலையே வந்து வேலையில் வந்து தேவையில்லாத பிரச்சனைகள், ஆர்கியூமெண்ட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று வந்து நடந்துட்டு தான் இருக்கும். அதனால் இருக்கிற இடத்துலையே வந்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்ட்டு இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து வராது. தேவையில்லாத அடுத்தவங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் தலையீடு பண்ணும்போது உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நிறையா வந்து நீங்கள் சந்திப்பீங்க. டெய்லி காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு இறை வழிபாடு செஞ்சுட்டு உங்களுடைய அன்றாடம் பணிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதில் எந்த ஒரு உங்களுக்கு தங்கு தடைகளும் வந்து ஏற்படாது. மீனராசிக்காரங்க வந்து ஜென்ம நட்சத்திரம் சொல்லக்கூடிய புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. காலண்டரில் பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வந்து இருபத்தேழு நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். உங்கள் ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து நீங்கள் மனமுருகி வேண்டிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சி உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்கள், அப்புறம் நீண்ட காலமாக வந்து நோய்வாய்ப்பட்டிருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை வந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.
வணக்கம். அதாவது ராசி அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணத்தை வந்து குறிக்கிறது, உங்களுடைய சிந்தனையை வந்து குறிக்கிறது, உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசி. அதையும் தாண்டி ஜென்ம லக்னம்னு வந்து இருக்குங்க. ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்தி, இதெல்லாம் இணைஞ்சு தான் வந்து ஒரு பலனை வந்து கொடுக்கும். அதாவது ஜென்ம ராசி அப்படிங்கிறத வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லக்கூடியது. ஒரு பொருள் மேலே நீங்கள் ஆசைப்படுறீங்க, அது வந்து உங்களுடைய விருப்பத்தை வந்து சொல்லுது. அந்த பொருள் வந்து உங்களை தேடி வருமா அப்படிங்கிறது வந்து உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மாவை பற்றி சொல்லக்கூடியதாக வந்து உங்களுடைய ஜென்ம லக்னம். அது வந்து நல்லா இருந்தது, அது வந்து பாசிட்டிவாக இருந்தது, தசாபுத்தி எல்லாமே நல்லா இருந்ததுனா தான் அந்த பொருள் வந்து உங்களை வந்து சேரும். இல்லாட்டி வெறும் ஆசையோடு வந்து அது கட்டாயிரும். ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது சதவீதம் தான் வந்து வேலை செய்யும். லக்னம், லக்னாதிபதி, நடக்கக்கூடிய தசாபுத்திகள் வந்து உங்களை எதை இயக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். அதனால எந்த ஒரு புதிய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னாலுமே வந்து ஒரு டைம் வந்து உங்கள் ஜாதகத்தை கொடுத்து செக் பண்ணிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதாவது நான் யூடியூப்பில் வர்றதுனால அதிக கட்டணமெல்லாம் நான் வாங்குறதில்ல. குறைவான கட்டணத்துக்கு திருப்திகரமாக வந்து ஒருத்தங்களுக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ பொறுமையாக அழகாக பதில் சொல்லி அவங்களுக்கு புரியும்படி வந்து நான் சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஜாதகம் பார்த்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிறேன். நிறைய பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். அதாவது உங்கள் ராசி என்ன, உங்கள் லக்னம் என்ன, உங்கள் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாரு, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளை வந்து எந்த பாவங்களை வந்து அவங்க இயக்கிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாமே வந்து முழுமையாக வந்து நம்ம ஆய்வு பண்ணும்போது தான் வந்து உங்களுக்கு நூறு பர்சன்ட் வந்து துல்லியமான ரிசல்ட் வந்து கொடுக்க முடியும். ஏன்னா தெளிவாக தெரிஞ்சிடும் உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை போடும்போது உங்களுக்கு அதிர்ஷ்ட கிரகம் என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் என்ன, நீங்கள் என்ன கலர் வந்து அதிகமாக யூஸ் பண்ணலாம், ஜாதக ரீதியாக வந்து நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இதெல்லாமே வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தை பார்க்கும்போது தான் வந்து முழுமையாக வந்து சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கீழே தெரிகிற மொபைல் எண்ணுக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து கரெக்டான ரிப்ளை வந்து நான் கொடுப்பேன். நன்றி நண்பர்களே.